என்ன உங்களை எல்லாருமே நடிகர் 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 சொல்றாங்க? நீங்க சொல்லி சொல்றாங்களா இல்ல உண்மையாவே உங்க நடிப்பை பார்த்து சொல்றாங்களா?
நடிப்பை பார்த்து தான் சார் சொல்கிறாங்க. அதெல்லாம்
எங்க இருந்து இந்த நடிப்பு வந்தது?
பள்ளி பருவத்திலேருந்தே நான் படித்த பள்ளி எப்படி sir, Madurai Saint Mary's higher secondary ஸ்கூல்னு சொல்லுவோம். ஸோ வந்து அது ஒரு பெரிய நிறுவனம், ஃபாதர்ஸோட மேனேஜ்மெண்ட் சார்.
ம்.
இந்த திருச்சி சென்ட் ஜோசப், உங்கள் சென்னையில் லயோலா காலேஜ் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் ஒரே நிர்வாகம், ஒரே மேனேஜ்மெண்ட்டு.
ம்.
அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கல்ச்சுரல்ஸை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதில் நான் தான் இல்லை, இந்த மாதிரி பல வகையான ஜாம்பவான்கள் இருப்பாங்க.
ம்.
அவங்கக்கிட்டே வெற்றி பெற்று வந்தது ஒரு பெரிய விஷயம். ஸ்கூல் காம்படிஷன் இருக்குன்னா ஒரு சிக்ஸ்த்தில் போய் நான் ட்ராமா காம்படிஷன் அப்படின்னு போகிறேன்னா 15 செக்ஷன் இருக்கும், 10 செக்ஷன் இருக்குன்னு வைங்க. அதில் ஒவ்வொருத்தவனும் ஜாம்பவானாக வந்து போட்டி போடுவான். நாடகம் ஸ்கிரிப்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி, அப்பயே நம்ம கதை எழுதி நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்ககிட்ட அப்படியே எல்லாரையும் விட்டு ஜெயிச்சு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி அதை அப்படியே செவன்த்தில் பண்ணி எயித்தில் பண்ணி அப்படியே கண்டினியூஸாக வந்து அதுவே ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு சார்.
ஓ, அப்பயே ஒரு ஜாம்பவான்கள் கூட மூடி ஜாம்பவானா மாறிட்டீங்கன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களை நீங்க எப்படி ஒரு நடிகரா வந்து ஐடென்டிஃபை பண்ணீங்க?
Correct, super question sir. ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படியே எங்கள் மதுரையில் ஒரு கிராமத்தில் சிஎஸ்ஐ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் படித்தேன்.